அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகுவதோடு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. பொதுவாக அமாவாசை தினம் என்பது ராசியின் அதிபதியான பிதுர்காரகன் என்று அழைக்கக்கூடிய சூரியனும் மாதுர்காரகன் என்று அழைக்கக்கூடிய ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனும் இணைவது அமாவாசை தினமாக பார்க்கப்படுகிறது. வருடத்தில் எவ்வளவோ அமாவாசை வந்தாலும் மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்றவை சற்று கூடுதல் சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இந்த தருணத்தில் ராசிக்கின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய மாதுர்காரகரான சந்திரன் உச்சம் பெறுவதும் சற்று கூடுதல் சிறப்பான ஒரு வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்துல நிச்சயமாக முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் முன்னோர்களின் ஆண் ஆசீர்வாதமும் மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளும் நிறைவாக கிடைப்பதால் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல சிரமம் கஷ்டம் நிச்சயமாக சந்தித்து வரக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவை விலகும். ஏனென்றால் தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டங்கள், சிரமங்கள், வெளியில் சொல்ல முடியாத அவமானங்கள், ஏன் எனக்கு மட்டும் இப்படி பல்வேறு வகையான சிரமம் அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கிறது என்று எண்ணி புலம்பக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அதற்கு மிக முக்கியமான காரணங்கள் பல தோஷங்கள் இருக்கலாம். அதில் மிக முக்கியமான ஒன்றாக இந்த பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய பித்ரு கர்மா பார்க்கப்படுகிறது. இந்த பித்ரு கர்மாவை நிவர்த்தி செய்வதற்கு நிச்சயமாக அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் முற்றிலுமாக பித்ருதோஷம் நீங்கி நல்ல மாற்றத்தை தங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் இந்த தருணத்துல தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானத்தை சூரியன் மற்றும் சந்திரன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய வேளையில் ராசிக்கு சகாயமானவரான புதனும் இணைந்திருக்கிறார். எனவே மூன்று கிரகநிலைகள் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே தொழில் ரீதியான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. மிக பெரிய அளவிலான தடை தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக சந்திப்பதற்கான சூழல் நிறைவாக கிடைக்கும். இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு நவகிரகங்களிலே தலைமையானவராக பார்க்கக்கூடிய முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் வலம் வருகிறாருங்க. குரு லாபத்தில் இருப்பது பல வகையில நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சப்தமத்தில் ராகுவுடன் இணைந்திருக்கிறார். சப்தமத்தில் இணைந்திருக்கக்கூடிய ராகு மற்றும் சனியின் அமைப்பால் சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஜென்ம ராசியில் மோட்சக்காரகரான கேது நிலை கொண்டிருப்பதால் பல்வேறு வகையான எதிர்மறையான சிந்தனைகளுக்கு சற்று கடிவாளம் இடக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் விரயஸ்தானத்தில் வலம் வருகிறார். விரயத்தில் இறுதியில் வலம் வரக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் உறுதியாகவே சிறப்பான மாற்றங்களும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயம் விலகுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் உச்சம் பெற்ற அமைப்பில் அஷ்டமத்தில் வலம் வருகிறார். சுக்கிரன் உச்சம் பெற்று இறுதி தருவாயில் இருப்பதால் உச்சம் பெற்ற சுக்கிரனின் அமைப்பால் பல்வேறு வகையான புதிய முயற்சிகளில் அலைச்சல், சிரமம் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதோடு பாக்கியஸ்தானத்தில் நுழைய இருக்கும் சுக்கிரனின் அமைப்பால் பல வெற்றி வாய்ப்புகள் மிக எளிதில் சிம்மராசிக்காரர்களை தேடி வரும். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கும்போது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பல தடை, தாமதம், சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் நல்ல மாற்றமும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக சிம்மராசிக்காரர்களை தேடி வரும். இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால், அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து இறை வழிபாட்டை மேற்கொள்வதற்கு முன் தென்புலத்தார் என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு போன்றவற்றை மேற்கொள்ளலாம். இறை வழிபாடும் கூட முன்னோர் வழிபாட்டிற்கு பிறகு என்றுதான் சொல்லப்பட்டதிலிருந்து முன்னோர்களினுடைய வழிபாடு எவ்வளவு முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் விரதம் இருக்க வேண்டும். மதியம் தலைவாழை இலை போட்டு உணவு படைக்க வேண்டும். அப்படி படைப்பதன் மூலம் முன்னோரின் ஆசீர்வாதம் நிறைவாக உங்களை தேடி வரும். அன்றைய தினத்தில் காகத்திற்கு உணவளிப்பது பல்வேறு வகையில சிரமங்களை விலக்கும். அதோடு மட்டுமல்லாது முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் விலகும். எளிதில் சுப நிகழ்வுகள் கைகூடும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது பிதுர் தேவதையின் அருள் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதால் ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிக்கல்கள் உறுதியாகவே விலகி நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். எனவே இந்த நாளை தவற விட்டு விடாதீர்கள். அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்வதும் கூடுதல் சிறப்பான ஒன்றாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. என்னால் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை, ஆனால் அன்னதானம் செய்கிறேன் என்று சொன்னால் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியம் வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் பித்ரு கர்மா நீங்குகிறதா என்றால் நிச்சயமாக சற்று தாமதம்தான் என்று சொல்ல வேண்டும். எனவே பித்ரு கர்மாவை நீக்கக்கூடிய முன்னோர் வழிபாட்டையும் மேற்கொள்வது நல்லது. யார் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் மேற்கொள்ளலாம். சகோதரர் இருக்கும் நேரத்தில் இந்த தருணத்தில் பெண்கள் மேற்கொள்ளக்கூடாது. கணவர் இருக்கும் போதும் பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லதாக அமையும்.